தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் முதல் முறையாக மக்களை சந்திக்கிற விதமாக இன்னைக்கு திருச்சி மரக்கடை பகுதியில் வந்து எம்ஜிஆர் சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்திட்டு தன்னுடைய பயணத்தை வந்து தொடங்குறார். அவருக்கு கொடுக்கக்கூடிய வரவேற்பு, தொண்டர்களுடைய வரவேற்புங்கிறது வந்து ரொம்ப அப அபரிவிதமாக இருக்குது. ஊடகங்கள்லையுமே வந்து நேற்று முதல்லே வந்து அதிக முக்கியத்துவம் வந்து விஜய்க்கு கொடுக்கறத பார்க்குறோம். இந்த வரவேற்பு அப்புறம் விஜயோட இந்த சுற்றுப்பயணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தமிழக வெற்றிக்கழகம் ஆரம்பித்து ஒரு ஒன்றரை வருஷம் கழித்து இப்போ தான் வந்து ஒரு மக்கள் சந்திப்பு கூட்டத்துக்கே வந்து விஜய் போகிறாரு. ஊடகங்களில் அவருக்கு இருக்கக்கூடிய ஹைப் அப்படின்றது அவர் வந்து இன்றைக்கி டாப் மோஸ்ட் ஆக்டராக இருக்கிறதுனால அவருக்கான அந்த ஹீரோயிக் இமேஜுக்கு வந்து நல்ல வியூவர்ஷிப் அப்படின்றது எல்லா ஊடகங்கள்லையுமே இருக்குது. அதனால தான் தொலைக்காட்சியிலே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சேட்டலைட் சேனலில் வந்து வேறு செய்திகளை போடுறாங்க. அவங்களுடைய டிஜிட்டல் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் பற்றியான செய்திகளை அதிகமாக புஷ் பண்ணுறாங்க. அதுக்கான காரணம் வந்து வியூவர்ஷிப் வந்து அதிகமாக இருக்குது. அந்த வியூவர்ஷிப் அல்டிமேட்டாக உங்களுக்கு அது ரெவன்யூவாக கன்வெர்ட் ஆகும். அதுதான் இதில் இருக்கக்கூடிய லாஜிக்கு. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது விஜய்க்கான முக்கியத்துவம் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் இருக்குது. அவர் வீட்டிலேருந்து கிளம்புறதுலேருந்து, விமான நிலையத்துக்கு போகிறதுலேருந்து, விமானத்தில் ஏறுறதுலேருந்து, விமானத்தில் இறங்குறதுலேருந்து, அதுக்கு பிறகு வந்து விமானத்துலேருந்து வெளியே விமான நிலையத்துலேருந்து வெளியே வர்றதுலேருந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவரேஜ் அப்படின்றது கிடைக்குது. ஒரு வகையில் பார்க்கும்போது வந்து இது எந்த ஒரு நடிகருக்கும் இல்லை எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் இவ்வளோ பெரிய ஒரு மீடியா ஸ்பேஸ் வந்து யாராவது கொடுத்துருக்கோமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு கிடையாது. இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷனையும் நான் க்ளோஸாக ஃபாலோ பண்ணியிருக்கேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன்லேயும் நம்ம க்ளோஸாக ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஆனால் இவ்வளோ பெரிய மீடியா ஸ்பேஸ் அப்படின்றது எந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கும் அவ்வளோ எளிதாக கிடைக்கவே இல்லை. ஆனால் விஜய்க்கு வந்து அது வந்து ரொம்ப ஒரு பெரிய மைலேஜாக அமையுது அப்படின்றது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஆக்சுவலாக தமிழக வெற்றி கழகத்துக்கு இது ஒரு பாசிட்டிவ் சைன். அதே நேரத்தில் வந்து நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இவ்வளோ பெரிய கூட்டம், இவ்வளோ பெரிய மீடியா கவரேஜ் அட்டென்ஷன்லாம் பார்க்கும் பொழுது அவரே வந்து நம்மளுடைய செயல்பாடுகள் வந்து சரியாக தான் இருக்குது அப்படின்ற ஒரு சிந்தனைக்கு அவர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ அவர் வந்து மக்களை சந்திக்கணும், மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசணும், இன்ஸ்டாண்டாக வந்து மக்களுடைய பிரச்சனைகளை பேசக்கூடிய அளவுக்கு அவர் தன்னுடைய தகுதியை வளர்த்துக்கணும். அதெல்லாம் வந்து பாலிடிக்ஸில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி விஜய் தன்னை தயார்படுத்தி கொள்கிறாரா அப்படின்னு கேட்டால் அதில் ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அவரே தயார்படுத்திக்கணும்னு நினச்சா கூட இன்றைக்கி அரசியல் படுத்தப்படாத இருக்கக்கூடிய இந்த தொண்டர்கள் இருக்காங்களா, அவருடைய ரசிகர்கள் வந்து அவரை பார்த்தாலே வந்து வெறுப்பிடிச்ச மாதிரி அவங்க வந்து மரத்தில் ஏறுறதும் சுவர்களில் ஏறி நிற்கிறதும் அவர்கள் செய்யக்கூடிய அந்த சேட்டைகள் அத்தனையும் பார்க்கும் பொழுது இன்னைக்கு விஜய் வந்து அவர்களை அரசியல் படுத்தக்கூடிய ஒரு நிலையிலேயே இல்லை அப்படின்றது தான் வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
இப்போ நீங்கள் ஊடகங்கள் வந்து அவருக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுக்குறதா சொல்கிறீங்க. இப்போ அதே சமயத்தில் விஜய்க்கான வரவேற்பு அப்படி தானே இருக்குது. இப்போ அவர் வந்து இன்னைக்கு காலையில் பனையூர் இல்லத்தில் கிளம்புறதா இருக்கட்டும், அவங்க திருச்சி ஏர்போர்ட்டில் இறங்குறதா இருக்கட்டும், இன்றைக்கி வந்து அந்த மரக்கடை பகுதியில் வந்து அவருடைய பிரச்சார பயணத்தை தொடங்குறாரு. எல்லா இடத்துலையுமே வந்து அவருக்கு அவர் கூடியிருக்க கூட்டங்கிறது வந்து ரொம்ப அபரிவிதமாக இருக்குல்ல. இப்போ அவ்வளோ கூட்டத்தை வந்து ஊடகங்கள் காமிக்கிறதுல என்ன தப்பாக இருக்க முடியும்?
இப்போ ஒரு நாலு லொக்கேஷனில் அவர் பேச போகிறார் இன்றைக்கி. அவர் திருச்சியில் ஆரம்பித்து உங்களுக்கு அதுக்கு பிறகு அரியலூர், பெரம்பலூர், அப்புறம் வந்து இது மாதிரி ஒரு நாலு லொக்கேஷனில் பேச போகிறாருன்னு நினைக்கிறேன். மூன்று மாவட்டங்களை கவர் பண்ண போகிறாரு, அது நாலு லொக்கேஷனில் பேச போகிறாரு. மீடியா கவரேஜ்ன்றது தவறு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் ஆனால் வந்து நீங்கள் காலையில் அவர் வீட்டிலேருந்து கிளம்புறதுலேருந்து இன்றைக்கி நாள் முழுவதும் அதுதான் செய்தியாக இருக்க போகுது. அவரே வந்து ஒரு வீக்கெண்டில் ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் வர போகிறாரு. I think mostly சனிக்கிழமை ஏதோ ஒரு நாள் மட்டும் ஞாயிற்றுக்கிழமை வர போகிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ மக்கள் சந்திப்புக்கு அவரே வந்து வரும்பொழுது இவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த அட்டென்ஷன் இருக்கு இல்லையா, அவர் வீட்டிலேருந்து கிளம்புறதுலேருந்து ஒரு டே கவரேஜ் வந்து கொடுக்கும் பொழுது மற்ற தலைவர்களுடைய அரசியல் செயல்பாடுகள் வந்து வெளியே தெரியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இதே நாளில் வந்து நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாரு, பிரேமலதா போகிறாங்க, அன்புமணி ராமதாஸ் போகிறாரு, உதயநிதி போகிறாரு. ஸோ இப்போ இவர்களுக்கும் ஒரு ஸ்பேஸ் வந்து நீங்கள் கொடுக்கணும் இல்லையா? ஸோ அந்த ஈக்குவலான ஸ்பேஸ் வந்து மீடியா கொடுக்கறது இல்லைன்றது ஒரு குற்றச்சாட்டு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒட்டுமொத்தமாகவே வந்து விஜயை பற்றி மட்டுமே நம்ம பேசணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்துக்கும் அது உள்ளாக்கப்படுது. இப்போ உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் வந்து இல்லை என் வீட்டிலே வந்து நான் இந்த செய்திகளை பார்க்குறேன், விஜயுடைய கேம்பெயின் செய்திகளை நான் பார்க்குறேன். ஒருவேளை நான் விஜய் ரசிகராக இருந்தால் என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் விஜய் ரசிகர்களாக மாறுவதற்கான வாய்ப்பை ஒரு சூழலை ஊடகமே ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த செய்தியை நான் முழுவதுமாக வந்து பார்த்துட்டு இருப்பேன். அப்போ அவர்களுக்கும் நான் ஏதாவது இன்புட்ஸ் கொடுத்துட்டே இருப்பேன், பாரு விஜய் அப்படி விஜய் இப்படி அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் வந்து சைக்காலஜிக்கலாக அவங்களும் விஜயை ரசிப்பதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி ஆக்சுவலாக இதுதான் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியாகவும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு குடும்பத்தில் வந்து ஒருத்தர் விஜய் ரசிகராக இருந்தால் அந்த குடும்பத்தில் நாலு பேரோ ஐந்து பேரோ வந்து ஈஸியாக வந்து விஜய்க்கு வாக்களிக்க வைத்து விடலாம் அப்படின்றதும் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. ஸோ அதைத்தான் நம்ம தப்புன்னு சொல்கிறோம். நீங்கள் வந்து மீடியா கவரேஜ் கொடுக்கலாம், மீடியா அட்டென்ஷன் கொடுக்கலாம், யாரும் வந்து நீங்கள் கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம யாரும் கிடையாது. ஒரு டூ மச் ஆஃப் ஹைப் அப்படின்றது நிச்சயமாக ஒரு தவறான ஒரு அணுகுமுறையாக தான் நான் பார்க்குறேன். நான் அதுக்கு தான் சொன்னேன், இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுலையோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ மீடியா அட்டென்ஷன் வந்து எத்தனையோ பேர் வந்தாங்க, ஆனால் நம்ம வந்து கொடுக்கல. இப்போ கமலஹாசன் வந்தார், கமலஹாசனை பற்றி நாள் முழுவதுமாக எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க. ஈவன் விஜயகாந்த் வந்தார், விஜயகாந்தை பற்றி நாள் முழுவதுமாக எல்லாரும் பேசிகிட்டு இருந்தாங்க. ஈவன் அந்த எலெக்ஷன் கூட நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன் டூ தௌசண்ட் லெவன். ஸோ அதனால் வந்து அவ்வளோ மீடியா அட்டென்ஷன் யாரும் கொடுக்கறதில்ல. விஜய் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகராக இருக்கார். அவர் அவரை பற்றியான செய்திகளை நம்ம வெளியிடும் போது அதுக்கான வியூவர்ஷிப் அப்படின்றது இருக்குது. ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் பெருவாரியாக ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க, அவங்க எப்படியும் அதை பார்த்துடுறாங்க அப்படின்றதுனால அது ரெவன்யூவாகவும் கன்வெர்ட் ஆகுது. அதனால ஊடகங்களும் ரொம்ப பெரிய ஸ்பேஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு ஒரு இடத்துல வந்து சுற்றுப்பயணம் போகிறாரு போகிறாரு அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்கிற, இப்போ திருச்சினா திருச்சியை சுற்றியுள்ள பகுதிகளில் இருக்கிறதெல்லாம் அவர் வந்து வரவேற்பாங்க, அவருக்கு அவர் welcome பண்ணுவாங்க, அவர் பேச்சை கேட்கறதுக்கு கூடுவாங்க. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் திருச்சின்னு மட்டும் இல்லாமல் பல மாவட்டங்கள், பக்கத்தில் இருக்கிற மற்ற மாவட்டங்கள்ல இருந்துமே வந்து மாநாட்டுக்கு போகிற மாதிரி இல்லை சுற்றுப்பயணத்துக்கு வர்றாங்க. அப்படி வரும்போது இவர் வந்து மக்களை சந்திக்கிறாரா இல்லை ரசிகர்களை சந்திக்கிறாராங்கிறதுமே ஒரு கொஸ்டின். ஏன்னா கூடியிருக்கிற கூட்டத்தை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் ஷர்ட்டு, அந்த அவங்களுடைய அந்த மப்ளரை வந்து தலையில் கட்டியிருக்கிற கூட்டமாகவே நிறைய இருக்கு. அப்போ விஜய் வந்து இன்னைக்கு மக்களை சந்திக்கிறாரா அல்லது ரசிகர்களை சந்திக்கிறாராங்கிறதும் ஒரு கொஸ்டின் இருக்கு. விஜய் வந்து என்ன அட்ரஸ் பண்ணுவார்?
இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ சிரஞ்சீவி கட்சி ஆரம்பிச்சார். அதை பற்றி கூட நம்ம டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். சிரஞ்சீவியும் விஜயும் கம்பேர் பண்ணியே நம்ம போட்டிருக்கோம். இப்போ சிரஞ்சீவி வந்து திருப்பதியில் கட்சி ஆரம்பிக்கும் போது பத்து லட்சம் பன்னெண்டு லட்சம் பேர் வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு பிறகு வந்து இதே மாதிரியான ஒரு அணுகுமுறையில் அவர் வந்து பல்வேறு இடங்களில் மாநாடுகள்லாம் போட்டார். மிகப்பெரிய கூட்டம், எங்கேயுமே வந்து பத்து லட்சத்துக்கு குறைவான க்ரௌடே கிடையாது. எல்லா இடத்துலையுமே நல்ல க்ரௌடு இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அவரால் வந்து பதினாறு சதவீதம் ஓட்டு தான் வாங்க முடிஞ்சது அப்படின்றத பார்க்குறோம். பதினெட்டு எம்எல்ஏக்கள் தான் அவருக்கு கிடைச்சாங்க. ஸோ இப்போ விஜயை பொறுத்தவரையில் இன்னைக்கு அவருக்கு சேரக்கூடிய அந்த கூட்டம் இப்போ நம்ம பார்க்கும் பொழுது என்னடா மிகப்பெரிய ஒரு கூட்டமாக இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த மரக்கடைக்கு போகிறதுக்கு முன்னாடியே பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பேர்கிட்ட கூட்டிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மரக்கடைக்கு போகிறதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும்னு சொல்கிறாங்க.
விமான நிலையத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு அரை மணி நேரம் ஆச்சு.
ஆமாம், நம்ம இப்போ பத்தரைக்கு தான் வந்து பேசுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இப்போ போகிறதுக்கே வந்து ஒரு பன்னெண்டு மணி ஆயிரும் அப்படின்னு போல தோணுது. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா இப்போ விஜயால் வந்து இன்னைக்கு சேர்த்துருக்கக்கூடிய கூட்டம் அத்தனையும் வாக்குகளாக கன்வெர்ட் ஆகுமா அப்படின்றது வந்து கடந்த கால அனுபவங்களை வச்சு நம்ம பார்க்கும்போது இதை உறுதியிட்டு நம்ம சொல்ல முடியாது. அதனால தான் வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, விஜய் வந்து ஒரு அன்டெஸ்டட் பிளேயர் அப்படின்னு சொல்கிறதுக்கான முக்கியமான காரணம். இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து பெரிய அளவில் கூட்டம் கூடுது. இப்போ நீங்கள் சொன்னதில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இப்போ விக்கிரவாண்டி மாநாடாக இருக்கட்டும், மதுரை மாநாடாக இருக்கட்டும், ரெண்டு இடங்கள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ரௌடு அந்த லொக்காலிட்டியிலேருந்து மட்டும் வரல, உங்களுக்கு அக்ராஸ் தமிழ்நாடுலேருந்து வந்திருக்கு. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா இப்போ திருச்சியில் வந்து இப்போ அந்த பகுதியிலேருந்து மட்டும் அந்த க்ரௌடு வந்திருப்பதா எனக்கு தெரியல. நிறைய பேர் வந்து பேட்டிகளோடு சொன்னாங்க, நாங்கள் பெங்களூர்லேருந்து வந்திருக்கோம், நாங்கள் வந்து மதுரையிலேருந்து வந்திருக்கோம், விழுப்புரத்துலேருந்து வந்திருக்கோம்லாம் சொல்கிறாங்க.
மற்ற மாவட்டங்களிலும் ம்
ஸோ இப்போ வந்து உங்களுக்கு க்ரௌடுன்றது வந்து வெவ்வேறு இடங்கள்லேருந்து மொபிலைஸ் ஆகுது. ஸோ இது வந்து ஒரு ஆர்கானிக்காக வந்த க்ரௌடா இல்லை உண்மையாகலே கூட்டிகிட்டு வந்த க்ரௌடா, இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நூக்கன் கார்னரான விஷயங்கள் என்ன அப்படின்றது நமக்கு யாருக்குமே தெரியல. பட் விஜய்க்கு வந்து காசு கொடுக்காம கூட்டம் வருது அப்படின்றது உண்மை.
உண்மை.
அந்த கூட்டத்தை எப்படி மொபிலைஸ் பண்ணுறாங்க, எப்படி அதை வந்து ஆர்கானிக்காக ஒரு இடத்துல வந்து சேர்க்குறாங்க அப்படின்றது ஒரு மாயையாக தான் இருக்குது. அது வந்து இன்னும் நமக்கு தெரியலன்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி விக்கிரவாண்டி, மதுரையில் வந்து வெவ்வேறு மாவட்டங்கள்லேருந்து மக்கள் வர்றாங்க, ரசிகர்கள் வந்து அவரை பார்க்க வர்றாங்க. இப்போ இன்னைக்கு முதல் சுற்றுப்பயணங்கிறனால இதுக்குமே வந்து மற்ற மாவட்டங்கள் திருநெல்வேலியிலேருந்து தென்காசிலேருந்து எல்லாம் கூட வர்றாங்க. இது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போகிறார். இப்போ ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து இந்த மாதிரி வெளியிருந்து வர்ற கூட்டம் வருமா? அப்புறம் போக போக இந்த கூட்டம் வந்து குறையுமா அப்படிங்கிறது. ஏன்னா வெளியிருந்து வர்ற கூட்டம் வந்து திருச்சியவே இன்னைக்கு நிறைச்சிருக்கு. திருச்சியில் வந்து போக்குவரத்து ஸ்தம்பிச்சிருச்சு. பல இடங்கள் வந்து பல ரோடுகள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு வழி பாதையாக மாற்றப்பட்டிருக்கு. மக்கள் வந்து சிரமத்தை சந்திக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மற்ற மாவட்டங்கள்லேருந்து உள்ளே வர்றது வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு முதல் சுற்றுப்பயணங்கனால வர்றாங்க. இன்னும் அடுத்து அரியலூர் போகிறாரு, பெரம்பலூர் போகிறாரு, இன்னும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போகிறாரு. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வெவ்வேறு மாவட்டங்கள்லேருந்து வந்தாங்க வருவாங்களா? இல்லை போக போக இது குறையுமா? இல்லை இன்னைக்கு திருச்சியில் இருக்கிற கூட்டத்தை கடைசி சுற்றுப்பயணத்தில் நம்ம பார்க்க முடியுமா?
நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நம்ம பார்த்த க்ரௌடு கடைசி சுற்றுப்பயணம் வரை இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து விஜயுடைய அந்த விசிட் அப்படின்றது ஃப்ரீக்வெண்ட்டாக இல்லாததுனால. இதை வந்து சரியாக அவங்க கவர்மெண்ட்டுக்கு எதிராகவும் திருப்பி விடுறாங்க. இப்போ பொதுவாகவே அரசியல் கட்சிகள் ஒரு கூட்டம் போடணும், ஒரு பொதுக்கூட்டம் போடணும், ஒரு மாநாடு நடத்தணும், இல்லை வந்து ஒரு பப்ளிக் மீட்டிங் நடத்தணும் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து எந்த அரசியல் கட்சியும் பெரிய அளவில் வந்து அது ஒரு பிரச்சனையாக மாற்ற மாட்டாங்க, இல்லை வந்து ஊடகங்கள்ல அதை பற்றியான விஷயங்கள்லாம் கசிய விட மாட்டாங்க. அதை அவங்களுக்குள்ள மியூச்சுவலாக பண்ணிப்பாங்க. ரெண்டாவது, இது ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லுவாங்க, எஸ்ஓபி அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்டாண்டர்ட் ஆப்ரேஷன் ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ப்ரொசீஜர் வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கும். அது வந்து விஜய்க்கு மட்டும் ஸ்பெஷலாக அவங்க பண்ணது மாதிரி தெரியலை. ஆனால் இப்போ இவங்க கேட்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, இப்போ இந்த சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் அப்படின்றது மக்கள் அதிகமாக கூடக்கூடிய ஒரு இடம். இப்போ அந்த இடத்துல விஜய் வராரு அப்படின்னா நிச்சயமாக அது டிராஃபிக் ஜாம் ஆகும், வர வரவங்க போகிறவங்க எல்லாத்துக்குமே அது பிரச்சனைக்குரிய விஷயமா ஆகும் மாறும். ஏதாவது ஒரு இடத்துல வந்து லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வேணாம்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ வேணாம்னு சொல்கிறத வந்து இவங்க பிரதானப்படுத்துகிறாங்க, எங்களுக்கு அனுமதி கொடுக்கல, எங்களை பார்த்து வந்து திமுக அரசு பயந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொலிட்டிசைஸ் பண்ண பார்க்குறாங்க. இப்போ விஜய் வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக வராத வரையும் நிச்சயமாக இந்த க்ரௌட் அப்படின்றது மெயின்டைன் ஆகும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
அது ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவே ஃபாலோ.
ஆமாம், அதை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவே அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ திமுக அரசு வந்து விஜய்க்கு வந்து இன்டீட் அவங்க ஏதாவது சின்ன நெருக்கடிகள் கொடுத்தாலும் கூட அதை அவாய்ட் பண்ணாலே வந்து விஜய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்போஸ் ஆக ஆரம்பிப்பார். இப்போ விஜயை பற்றி உங்களுக்கு யாருக்குமே தெரியாது. இப்போ அவர் வந்து ஒரு ஹீரோவாக நம்ம திரைப்படங்களை பார்த்த ஒரு மனிதராக தான் தெரியுமே தவிர அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி, அவருடைய லைக்கிங் எப்படி, அவருக்கு எது பிடிக்கும் பிடிக்காது, அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்ன அப்படின்றது எதுவுமே நமக்கு தெரியாது. ஸோ அந்த இமேஜோடையே வந்து அவரை ட்ராவல் பண்ண வைக்கணும். அந்த ஹீரோயிக் இமேஜை வந்து எல்லா இடத்துலையும் மெயின்டைன் பண்ணணும். ஒரு பத்து பேர் வந்து ஒரு சமூகத்தில் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னா விஜய் ஒரு ஹீரோவாக அந்த பத்து பேர்த்தையும் தோஷம் பண்ணுவார். ஸோ அந்த ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்ட்லேயே வந்து எல்லா கேடஸையும் வச்சுக்கணும், விஜய் ரசிகர்களாக அப்படி வச்சுக்கணும். விஜயை வந்து ஒரு நம்ம அரசியல் ரீதியாக அவருக்கு எலெக்ட் பண்ணணும் நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா நம்மளும் அவர் அப்படி தான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலையில் வச்சுக்காங்க. எப்பயும் வந்து விஜய் நம்ம காப்பாற்றிடுவார், எப்படியாவது காப்பாற்றிடுவார் அப்படின்ற ஒரு உருவகத்தை வந்து அவங்க ஏற்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால தான் வந்து ரொம்ப வந்து வடிகட்டி எப்பெல்லாம் விஜய் தோன்றணும் தோன்றக்கூடாது அப்படின்றத டிசைட் பண்ணுறாங்க. நீங்கள் வந்து கட்சி ஆரம்பித்த நாள்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜயை எந்த இடத்துலையுமே வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்க காமிச்சதே கிடையாது. ஒரு மாதத்துக்கு ஒரு ஈவெண்ட்டு, இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு நிகழ்ச்சி, அப்படி தான் அந்த அந்த கட்சியுடைய ஒரு போக்கே இருந்திருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ அப்போ வந்து அவங்க திமுகவை சேலஞ்ச் பண்ணும்போது திமுக எதிர்ப்பை மட்டுமே முன்னிலைப்படுத்தி நம்ம ஜெயலலிதா டைப் ஆஃப் பாலிடிக்ஸை பண்ணாலே வந்து மக்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் நமக்கு வாக்களிப்பாங்க அப்படின்ற ஒரு மனநிலை அவங்களுக்கு இருக்கு.
எம்ஜிஆர் டைப் எம்ஜிஆரோட அரசியலும் அப்படிதான் இருந்திருக்கு. இப்போ இன்னொன்று, இப்போ யாருக்குமே வந்து அவ்வளோ பெரிய கூட்டம் கூடுறதில்ல. கூட்டம் கூடணுங்கிறது தான் அவ்வளோ பேரும் விரும்புகிறாங்க. அது வந்து திரைத்துறையாக இருக்கட்டும், அரசியல் துறையாக இருக்கட்டும், இவ்வளோ கூட்டம் வந்து விஜய்க்கு கூடும்போது அவர் திரும்புகிற பக்கம்லாம் மனித தலைகளாக ரசிகர் தலைகளாக இருக்கிற போது அது வந்து அவருக்கு வந்து ஒரு வகையில் வந்து நெகட்டிவாக ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்குது. இப்போ அவர் ஒரு ஒரு மக்கள் பிரச்சனை இருக்குது, ஒரு இடத்துல ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு அவரால் நேரடியாக போயிட முடியுமா? இப்போ இன்னைக்கு சென்னையில் தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் நடத்துனாங்க. அந்த போராட்டத்துக்கு கடைசி வரைக்கும் அவர் போகவே இல்லை. போனால் மக்கள் கூடிடுவாங்க, பெரிய பிரச்சனை உருவாயிரும் அப்படின்னு சொல்லி விஜய் வந்து தவிர்க்கிறார். இதே மாதிரி ஒவ்வொரு பிரச்சனையும் அவரை வந்து தவிர்த்துட்டே போனார்னா அவருக்கான பொலிட்டிக்கல் மைலேஜ் எப்படி இருக்கும்?
இப்போ அதுதான் நான் பேசும்போது சொன்னேன்ல, இப்போ அவர் வந்து ஒரு மாய பிம்பத்தில் அவங்க கட்டமைச்சு வச்சுருக்காங்க. அது இன்னைக்கு ரியாலிட்டியாக இருந்தாலும் கூட அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கே இது வந்து பிரச்சனைக்குரிய விஷயமா மாறும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த தேர்தலை விட்டுருங்க, இந்த தேர்தலுக்கு பிறகு அவர் வெற்றி அடைகிறாரோ தோல்வி அடைகிறாரோ அவருடைய ஸ்டேட் ஆஃப் மைண்டு இந்த ஒரு மாய பிம்பத்திலேருந்து மாறுவதற்கான வாய்ப்பு அப்படின்றது இல்லாமல் போயிடும்.
ப்ளஸ் மைனஸாக மாறப்போகுது,
இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போனோம்னா நம்ம ஒரு ஹீரோ, நம்மளை பார்க்க இவ்வளோ பேர் வருவாங்க அப்படின்ற ஒரு மனநிலையிலே அவர் போகலாமா வேணாமா, இல்லை வந்து தொலைபேசியில் பேசுறது அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனைக்குள்ளே அவர் வந்து இருந்துருவார். அந்த இன்ஸ்டன்ட் தாட் அப்படின்றது இருக்குல்ல, ஒரு அநீதியை நம்ம பார்க்குறோம், அந்த அநீதியை எதிர்த்து நம்ம வந்து கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா, அந்த இன்ஸ்டன்ட் தாட் வந்து விஜய்கிட்ட இல்லாதது ஒரு பெரிய ட்ராபேக்காக நான் நினைக்கிறேன். விஜய் பொறுத்தவரையில் அவருக்கு பெரிய கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்தை வந்து ஏதோ ஒரு வகையில் அரசியல் படுத்தணும், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவரும் வந்து அரசியல் பேசணும். அது மட்டும் இல்லாமல் அரசியல் பேசணும்னா என்னங்க, இப்போ நீங்கள் வந்து நீங்கள் பெரியாரை பற்றியோ காமராஜரை பற்றியோ பேசணுன்றது நம்மளுடைய நோக்கம் கிடையாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனையை பற்றி நீங்கள் பேசுனீங்கன்னா அதோடைய வீரியம்ன்றது அதிகம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பரந்தூர் விமான நிலையை பற்றி அவர் வந்து ஒரு கருத்து சொன்னார். உடனடியாக அரசு வந்து அதை ஒரு ப்ரெஷராக எடுத்துட்டு அதுக்கு என்ன வந்து நம்ம செய்யலாம் அப்படின்ற ஒரு வலுக்கட்டாயமான ஒரு சூழலுக்கு போகிறாங்க இல்லையா, ஸோ தள்ளப்படுறாங்களே, அந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்ல நீங்கள் வந்து குரல் கொடுக்க.
தள்ளப்படுறாங்க.
இன்டீட் நீங்கள் வந்து இப்போ இந்த தூய்மை பணியாளர் இஷ்யூவில் கூட நீங்கள் விஜய் வந்து போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதோட இம்பேக்ட் என்னவா இருந்திருக்கும். ஸோ இம்மீடியட்டாக அவங்களுக்கு வேற ஏதாவது ஒரு ரிலீஃப் வந்து பண்ணி கொடுத்துருப்பாங்க.
மற்ற மாவட்டங்களில் இதே பிரச்சனை இருக்குது, தூய்மையாளர்கள் போராடுறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலும் இந்த பிரச்சனை வந்து பெரிய லெவலில் வெளியே வந்துருக்கும்.
அவர் வந்து மக்கள் பிரச்சனையை பேச மாட்டார் அப்படின்றது தான் இன்னைக்கு பலருடைய பிரச்சனை. இன்னைக்கு யாருக்குமே கிடைக்காத இவ்வளோ ஊடக பிம்பம், அதே மாதிரி இவ்வளோ பெரிய ஒரு கேடர் சப்போர்ட் அப்படின்றது விஜய்க்கு கிடைச்சிருக்கு. ரசிகர்கள் கூட்டம்ன்றது குடும்பங்களாக வந்து கிடைச்சிருக்காங்க அப்படின்றப்ப அவர் நிச்சயமாக அந்த ஒரு பலத்தை வைத்து ஏதாவது ஒன்று பண்ணணும். ஆட்சிக்கு வந்து தான் பண்ணணும்னு கிடையாது.
ம்
ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே வந்து நீங்கள் மக்கள் பிரச்சனையை பேச ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்கள் மேலான அந்த மதிப்பு அப்படின்றது இன்னும் பல மடங்கு கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அவருடைய ஒவ்வொரு மாநாட்டு ஸ்பீச்லையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அவர் ஹீரோயிக்காக ஒரு சினிமாட்டிக்காக தான் பேசுகிறார். இந்த ரசிகர்களுக்கு நம்ம இது பேசினா மட்டும் போதும், ஏன்னா இந்த இடத்துல வந்து வேற ஏதாவது விஷயங்கள் பேசணும் அப்படின்னா அவங்க கவனிக்க மாட்டாங்க.
போதும்.
அவங்கள பொறுத்தவரையில் நம்மளை பார்த்து விசில் அடிக்கணும், நம்ம சொல்கிற சொல்லக்கூடிய பஞ்ச் டைலாக் வந்து நம்மளை அப்ரிஷியேட் பண்ணணும். அதுதான் வந்து அந்த ஒரு ஆடியன்ஸு ஹீரோக்கான கனெக்ஷனே. ஸோ அதை மட்டும் நம்ம செஞ்சுட்டு வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறார். அதை தாண்டியும் அவர் வந்து மக்கள் பிரச்சனையை பேசினார் அப்படின்னா அவர் அந்த லீடர்ன்ற ஒரு தலைமை பண்புக்கு அவர் வந்து பொருத்தமான ஒரு நபராக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த லீடர் ஸ்டேட்டஸை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அதுதான் ப்ரொசீஜர். இப்போ நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியோ இல்லை மற்ற தலைவர்களையோ நீங்கள் வந்து ஒப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு கட்சியை கட்டமைக்கிறீங்க, நீங்கள் ஒரு ஸ்டாண்டர்டை வந்து செட் பண்ணணும்னு நினைக்கும் பொழுது நீங்கள் ஒரு தலைவராக நடந்துக்கிட்டால் மட்டும்தான் இனி வரக்கூடிய நாட்கள்லையும் அந்த கட்சி வந்து வலிமை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஜயை தவிர அந்த கட்சியில் வேற எந்த முகமும் கிடையாது. அட்லீஸ்ட் வந்து நீங்கள் ஒரு இரண்டு மூன்று நபர்களாவது நம்பிக்கைக்குரிய ஆட்களை வந்து அரசியல் படுத்தப்பட்ட நம்பிக்கைக்குரிய ஆட்கள் அந்த கட்சியில் இருக்கணும். அத்தனை பேருமே வந்து இளைஞர்கள், புதிதாக நம்ம ஏதாவது செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களே தவிர உங்களுக்கு வந்து தமிழக அரசியலை நன்கு புரிந்தவர்கள் யாருமே கிடையாது. அது வந்து மிகப்பெரிய ஒரு டிராபேக். இன்னைக்கு வந்து ஒரு கொண்டாட்ட மனநிலை, ஒரு திருவிழா மனநிலை போல விஜயினுடைய அந்த பிரச்சார காட்சிகள் இருக்கலாமே தவிர பட் எதிர்காலத்திலையும் இது தொடருமா அப்படின்னு கேட்டால் அதில் பெரிய கேள்விக்குறி இருக்கு.
விஜயோட இந்த சுற்றுப்பயணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.